ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்மால் கேப்ஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because break out ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலை அப்படின்னா கோவை ட்ரேடர்னு சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. அதில் வர்ற உங்களுக்கு கால்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஷேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ரூபாவில் பை பண்ண சொன்னான். ஸோ மார்க்கெட் வந்து ஜம்ப் ஆச்சு, நூற்றி முப்பத்தி ரெண்டில் ஓப்பன் ஆச்சு. ஸோ நான் நூற்றி முப்பத்தி ரெண்டில் தான் பை பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஸ் நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி இருபத்தி எட்டில் கூட பை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஷேர் வந்து இன்றைக்கி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ். ஷேர் இதோட நிற்குமான்னு கேட்டிங்கன்னா நிற்காது. Because weekly சார்ட்டில் மொமெண்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ஷேர் வந்து சங்கட்டமே இல்லாமல், எப்படி உங்கள் வீட்டு சங்கட்டம் எங்கள் வீட்டு சங்கட்டம் எந்த வீட்டு சங்கட்டமும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு ஆயிரத் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா போவான். அதுக்கப்புறம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணுங்கள். பை பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே போகும்போது கன்ஃபர்மேஷன் கிடைச்சா பை பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்மால் கேப் பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம் இல்லைங்களா? அதில் Hfcl ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். Hfcl லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கர் கொடுத்தாலுமே கூட இந்த பங்கு இப்போது ரெசிஸ்டன்ட் லெவலில் இருக்குது. சரிங்களா? பட் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம் தாராளமாக வந்து அடித்து சொல்கிறேன், பை பண்ணலாம். நூற்றி முப்பத் சாரி நூற்றி மூன்று அறுபத்தஞ்சு பைசா என்ட்ரி பாயிண்ட். ஸ்டாப் லாஸ் இந்த இடத்துல வச்சுக்கலாம் தொண்ணூற்றி ஆறு ரூபாவில், which is very very ஹைன்னு சொல்ல முடியாது, பட் ரீசனபிளான ஒரு ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் ஸ்டாப் லாஸ். உங்களுடைய டார்கெட் எந்த அளவுக்கு இருக்கும்? வெல் ஆ ஒரு நிமிஷங்க, இது பேட்டர்னில் எப்போ வரைஞ்சேன் நான்? இது ஓகே, இந்த இடத்துல கூட நாம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ம் மேஜரான ஹைஸ் இந்த இடத்துல ஸ்டக் ஆகிருக்கு. So first candle break out, second candle அதோட என்கல்ஃபிங், தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா புல் பேக்கு. இந்த புல் பேக்கோட சப்போர்ட் ஜோனில் தான் நம்ம வந்து என்ட்ராக போகிறோம். தொண்ணூத்தஞ்சு ரூபா எண்பது பைசா வந்து ஸ்டாப் லாஸு, என்ட்ரி நூற்றி மூணு ரூபா. ஸோ டார்கெட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நான் வந்து செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் அப்படின்னா செபி கிட்ட வந்து நம்ம வந்து நம்மளை ப்ரூஃப் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து வாங்குறது, அதாவது சில எக்ஸாம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து கிளியர் பண்ணி வாங்கினா தான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசராக வந்து மாற முடியும். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஹியூஜான ஒரு ரெப்புடேஷன் மாதிரி, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ரெப்யூட்டட் அட்வைசர் கிடையாது நான். ஸோ நான் சொல்கிறத முழுக்க முழுக்க நம்பி வாங்குறீங்க அப்படின்னா அது ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களோடது அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ஸோ டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அசம்ஷன் படி நூற்றி இருபத்தி எட்டு ரூபா போக சான்சஸ் இருக்குது. Which means நாளைக்கு நீங்கள் பை பண்ணீங்க, நாளைக்கே உங்கள் பணத்தாலையும் விட்டுட்டு நாளைக்கு நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. Second Ceat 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 சிஎட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் கீழே இறங்கி இருந்த ஒரு பங்கு இப்போது வெல் எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். நல்லாவே ரிட்டர்ன்ஸ் கொடுத்து தாறுமாறு தக்காளி சோறுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கான். ஸோ இதையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பை பண்ணலாம். எந்த விதமான சங்கட்டமும் இல்லாமல் நீங்கள் பை பண்ணலாம். உங்களுடைய டார்கெட், எங்களுடைய டார்கெட் இல்லை நம்மளுடைய டார்கெட் தூக்க காக்குமாச்சா வளர ஆரம்பிச்சிட்டேன்னா. ஸோ ரீடெஸ்டிங் நடந்திருக்கு. இருபத்தொரு பர்சன்டேஜ் போக சான்சஸ் இருக்குது. டார்கெட் மூவாயிரத்தி இரநூறு போக வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ பை பண்ணுறவங்க தாராளமாக பை பண்ணி ஹோல்டு பண்ணுங்கள். Which means stop loss வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. Because ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா ஸ்டாப் லாஸ். அது வந்து பர்சன்டேஜ் அண்ட் அமௌண்ட்டில் பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் ஸ்டாப் லாஸ். ஸோ ஏழு சதவீதத்தில் இப்படி ஒரு பங்கு உங்களுக்கு வேணுமான்னு நீங்கள் இதை முடிவு பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஐஇஎக்ஸ். ஸோ இந்த இந்த ஸ்டாக்கை பற்றி பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோ க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். I E X Indian Energy Exchange. So M C X சூப்பரான ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துச்சு. ஐஇஎக்ஸ் என்ன பண்ண போகிறன்றதை பார்க்கலாம். ஸோ ஐஇஎக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹை வந்து முந்நூறு, இப்போ இருக்கிறது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதில் வந்து எந்த விதமான பேட்டர்னும் நமக்கு பிடிபடலை. நம்ம பார்க்க போகிறது வீக்லி சார்ட். ஸோ வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரைசிங் ட்ரெண்ட்லைன் பேட்டர்னும் ஒரு டபுள் டாப் பேட்டர்னும் இருக்குது. டபுள் டாப் பேட்டர்ன் சூட் ஆகுதான்னு பார்ப்போம். எஸ், ஆஃப்கோர்ஸ் சூட் ஆகுதுங்க. பட் இருந்தாலும் நம்ம இப்போ என்ட்ரு ஆக போகிறது கிடையாது. Because ஒரு இன்வெர்டர் ஹேமரும் இன்னொரு இன்வெர்டர் ஹேமரையும் ஜாயின் பண்ணி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ எப்போவுமே ஒரு ஷேரை பொறுத்த வரைக்கும் நம்ம குருட்டாம் வாக்கில் எதுவுமே முடிவு பண்ண முடியாதுங்க. அது வந்து ஃபஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வீக்லி சார்ட்டை வந்து நம்ம பார்த்துருக்கோமா, வீக்லி சார்ட் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஃபர்தராக மூமெண்ட் எடுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு ஹேமர் வந்திருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான புள்ளி ஸ்கேன் வந்திருக்கு. சாதாரண கிடையாதுங்க. இன்வெர்டட் ஹேமருடைய ஹையை தாண்டி ஒரு கேண்டில் வந்திருக்கு. பட் அதுவே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி ஸ்டாப் லாஸை வந்து ஹிட் பண்ணி இப்போ இந்த நிலமையில இருக்கான் அப்படின்னா ஷேர் வந்து பிரேக் அவுட்க்கு நல்லா பில்ட் பண்ணிகிட்ருக்கான்னு அர்த்தம். ஸோ இப்படியே போனோம் அப்படின்னா இவன் இங்கிருந்து ஃபஸ்ட்டு வர்றது இரநூத்தி ஐம்பது தான், செகண்டு தான் வர்றது முந்நூறு. ஓகேவா? Thanks for வாட்சிங். Tata, bye, see you.